இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Pongal தினத்தன்று இந்த சிஏ தேர்விற்கான தேதி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த தேதி விவகாரம் குறித்து தற்பொழுது சர்ச்சையான பல்வேறு கருத்துக்கள் வெளிவருகின்றன. அதே போல தமிழகத்தில் உள்ள பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். ஏன் இதற்கான எதிர்ப்பு கிளம்புகிறது? ஒருவேளை இதனுடைய அடிப்படை புரிதல் இல்லாமல் இவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்களா என்ற பல்வேறு விவரங்களை நம்மிடம் பகிர் பகிர்வதற்காக பாஜகவினுடைய மாநில செயலாளர் திரு எஸ் ஜி சூர்யா நம்முடன் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். இந்த தேதி அறிவிக்கப்பட்ட உடனே வந்து எல்லாருமே ட்விட்டரில் சமூக வலைத்தளங்களில் பல்வேறு கருத்துக்களை பகிர்றாங்க. தேதியை மாற்றணும், தமிழருடைய உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் இந்த தேர்வு தேதி அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கருத்துக்களை பகிர்றாங்க. இதனுடைய பின்னணி என்ன, உண்மை நிலவரம் என்ன சார்?
இதை முதல்ல ஆரம்பித்தது மதுரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எம்பி சு வெங்கடேசன் அவர்கள். அவர் வந்து எப்பயுமே வந்து மக்கள் நலன் சார்ந்த, மக்களுக்கு தேவையான ஏதாச்சும் யதார்த்தமான இல்லை உருப்படியான பிரச்சனைகள் என்றைக்குமே குரல் கொடுக்க மாட்டார். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஐடென்டிட்டி பாலிடிக்ஸ் இது வரைக்கும் பண்ணது இதே மாதிரி தான் இருந்தது. இது பண்ணது மிக மிக நகைப்புக்குரியதாக இருக்குது. ஏனென்றால் இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மூணு ப்ரொஃபஷனல் கோர்சஸ் இருக்குது. சிஏ, சிஎஸ், காஸ்ட் அக்கௌண்டன்ட், சிஎம்ஏன்னு சொல்கிறாங்க. இது மூணுக்குமே தனித்தனி ஸ்டாட்யூட்ரி பாடிஸ் இருக்குது. இப்போ கம்பெனி செக்ரட்டரிஸ்னால் the Institute of Company Secretaries of இந்தியான்னு அது பாராளுமன்றத்தில் சட்டம் இயங்க இயக்கப்பட்ட தன்னாட்சி பெற்ற அமைப்பு. காஸ்ட் அக்கௌண்டன்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி the Institute of Cost Accountants of India, அது ஒரு அமைப்பு. இப்போ இந்த மூணு தேர்வுகளும் ப்ரொஃபஷனல் கோர்சஸ்ன்னு சொல்கிறோம். அதாவது கல்லூரியில் போய் படிக்க வேண்டாம், இது வந்து தனியாக அந்த இன்ஸ்டியூட்டில் பதிஞ்சு தேர்வுகளை எழுதி பாஸ் பண்ணணும். இது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக மிக கடுமையான மூன்று தேர்வுகளில் ஒன்று. அதாவது யூபிஎஸ்சி எக்ஸாம், அதாவது சிவில் சர்வீஸ் வந்து இந்தியாவிலே கடுமையான தேர்வுன்னு சொல்லுவாங்க. இந்த டாப் பத்து கடுமையான தேர்வுகளில் இந்த மூன்று தேர்வுகளும், இந்த மூணு ப்ரொஃபஷனல் கோர்சஸும். ஏன் கடுமையான தேர்வுனா, மற்ற எக்ஸாம்ஸில் நீங்கள் எந்த பேப்பரில் ஃபெயில் ஆகிறீங்களோ அது மட்டும் எழுதி பாஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த சிஏ, சிஎஸ், சிஎம்ஏ போன்ற ப்ரொஃபஷனல் கோர்சஸில் ஒரு குரூப்பில் வந்து நாலு பேப்பர் இருக்கும். நாலு பேப்பரில் நீங்கள் ஒரு பேப்பர் ஃபெயில் ஆனால் கூட நாலு பேப்பரையும் திரும்பி எழுதணும். அந்த அளவுக்கு கடுமையான தேர்வுகள் இது. இதுக்கு கடுமையான பயிற்சி, அதாவது இப்போ காலேஜ் எக்ஸாம்ஸ்லாம் முன்னாடி நாள் படித்து எழுதி பாஸ் பண்ணிடலாம். இந்த எக்ஸாம்ஸ்க்கு குறைந்தபட்சம் ஒரு தேர்வுக்கு நான்கு மாதம் ஐந்து மாதம் முழு நேரமாக தயார் பண்ணணும். இல்லைன்னா வருடக்கணக்கில் பகுதி நேரமாக தயார்படுத்தணும். இதெல்லாம் பண்ணாதான் இந்த தேர்வுகளை பாஸ் பண்ண முடியும். அப்போது முதல்ல தேர்வு தேதிகளை முடிவு செய்வதற்கும் மத்திய அரசாங்கத்திற்கும் நிதி அமைச்சகத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. இது தன்னாட்சி பெற்ற பாராளுமன்றத்தால் இயற்றப்பட்ட ஸ்டாட்யூட்ரி பாடிஸ் அவர்கள் முடிவு பண்ணக்கூடிய தேர்வு. இரண்டாவது, இந்த தேர்வு பொதுவாக ஏன் விடுமுறை நாட்களில் வைக்கிறாங்கன்னா, விடுமுறைனா ஞாயிறு சனிக்கிழமைன்னு மட்டும் கிடையாது. இந்த மாதிரி பொங்கல், நியூ இயரு, தீபாவளி, இதற்கு முன்பு எப்பொழுதுமே Pongal, Deepavali, new year, Christmas சமயங்களில் தான் இந்த தேர்வுகள் நடந்துட்டுருக்கு. இது புதுசாக இந்த வருஷம் நடக்கிறது இல்லை, அறுபது வருஷமாக இப்படி தான் நடக்குது, இப்போவும் அப்படி தான் நடக்குது. அதற்கான காரணம் என்னென்னா, இந்த தேர்வுகளை எழுதுபவர்கள் மாணவர்கள் மட்டும் கிடையாது. அதாவது இப்போ காலேஜ் படிக்கிறவங்க, ஸ்கூல் படிக்கிறவங்க கிடையாது. தனியார் வேலையில் இருக்கிறவர்கள், அரசு வேலையில் இருக்கிறவர்கள், மேற்படிப்பு படிப்பவர்கள், அறுபது வயசுல அரசு வேலையோ தனியார் வேலையோ இருந்து ரிட்டையர் ஆகக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாருமே எழுதக்கூடிய ஒரு தேர்வு. அப்போது பணியில் இருக்கக்கூடியவர்களால் எப்போ தேர்வு எழுத முடியும்னா இந்த மாதிரி விடுமுறை நாட்கள் அல்லது பொது விடுமுறை நாட்கள். இப்போ சனி ஞாயிறுனா கூட ப்ரைவேட் செக்டாரில் வேலை செய்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு சனிக்கிழமை வேலை இருக்கும், ஞாயிற்றுக்கிழமை வேலை இருக்கும், ஷிஃப்ட் பேசிஸில் பண்ணுவாங்க. ஆனால் பொங்கல், தீபாவளி, கிறிஸ்மஸ் போன்ற விடுமுறை நாட்கள் வந்து எல்லாருக்குமே பெரும்பாலும் விடுமுறையாக இருக்கும். அப்போ இந்த தே இந்த நேரங்களாக பார்த்து இந்த தேர்வுகளை வைப்பாங்க. இது வந்து நடைமுறையில் இயக்கக்கூடிய ஒரு விஷயம். எனக்கு என்ன வருத்தமாக இருக்குன்னா, இந்த கருத்தை ஆரம்பித்து இதை ஒரு பிரச்சனையாக உருவகப்படுத்தின சு வெங்கடேசன் அவர்களுக்கு சிஏ பற்றியோ சிஎஸ் பற்றியோ சிஎம்ஏ பற்றியோ குறைந்தபட்ச அறிவு கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இந்த விஷயத்தை மாணவர்கள்கிட்ட விட்டுருங்க, அரசியல் ஆக்காதீங்க அப்படின்றது தான் நம்மளுடைய கோரிக்கை.
ஒரு தேர்வினுடைய தேதி மீது விமர்சனமோ அல்லது கருத்தையோ தெரிவிக்கும் பொழுது அதனுடைய அடிப்படையை அறிந்து கொண்டு கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்பது பாஜகவினுடைய மாநில செயலாளர் திரு எஸ் ஜி சூர்யாவுடைய கருத்தாக இருக்கிறது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரகாஷுடன் நான் தாமோதரன்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts. இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.